தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தனக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கை நிராகரிக்க கோரி அமைச்சர் உதயநிதி தாக்கல் செய்த மனு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி கடந்த ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி வெளியிட்டிருந்த அறிக்கையில் சனாதனத்திற்கான அர்த்தத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேடிக்கொண்டிருப்பதாகவும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் ஒளிந்திருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக உதயநிதிக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சார்பில் 1,10,00,000 ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடரப்பட்டது. அதை விசாரித்த உயர்நீதிமன்றம் கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி குறித்து கருத்து தெரிவிக்க உதயநிதிக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் தனக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த அவதூறு வழக்கை நிராகரிக்க கோரி அமைச்சர் உதயநிதி மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி என். சதீஷ்குமார் முன் விசாரணைக்கு வந்தபொழுது எதன் அடிப்படையில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த உதயநிதியின் வழக்கறிஞர் EV Chandru, இந்த விவகாரத்தில் மான நஷ்ட வழக்கு தொடர்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முகாந்திரமே இல்லை என கூறினார். பொதுவாழ்வில் இருக்கும் நபர் ஒருவர் குறித்து பொதுவாழ்வில் இருக்கும் மற்றொரு நபர் பேசியதில் தவறில்லை என்றும் பொதுவெளியில் நடந்ததை பற்றியே அமைச்சர் உதயநிதி பேசியதாகவும் தனிப்பட்ட விவகாரம் குறித்து பேசவில்லை என்றும் தெரிவித்தார். இதனை அடுத்து உதயநிதியின் மனு குறித்து எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க நீதிபதி உத்தரவிட்டார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் கொடநாடு விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு படுத்தி பேச உதயநிதி ஸ்டாலினுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீட்டிக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அதை ஏற்றுக்கொண்டு இடைக்கால தடையை நீட்டித்து உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை மார்ச் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.